என்ன சொன்னாக்கா இப்போ உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் பிள்ளைய படிப்பை வந்து நீங்கள் இடைநிறுத்துறாங்க.
சேர்த்துட்டேன்.
இப்போ சாப்பாடு இல்லைன்னா
சாப்பாடு கஷ்டம்னு சொன்னால் நான் வெள்ளிக்கிழமை பிள்ளைகளை கூட்டி வந்து எல்லாத்தையும் பிடிங்கி அதை சீவி சாப்பிட்டு சாப்பிடணும்.
ஆ
அது தண்டனைக்குரிய குற்றம். நீங்கள் கட்ட
கையாலையும் எடுக்கல மாதிரி கையாலையும் எடுக்கல மணல் தானே. என்னுடைய மக்கள் நாய் உறவுகள் சார்பாகவும் சிவகுமார் மாமா தரணி அக்கா குடும்ப சார்பாக நான் என்ன காலில் வைக்கேன். இந்த முள்ளு கடந்த காலில் ஏறுது முள்ளும்.
எங்கள் நிறுவன சார்பிலும்
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. பக்கத்தில் நிற்கிறது அண்ணா இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
நான் சீலன்.
தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறவங்களே தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த முன்னாடி நின்று கொண்டிருக்கிறது அண்ணாட பேரை சொல்லுங்கண்ணா.
ஜோதிலிங்கம்.
ஜோதிலிங்கம். அண்ணாட பேர்?
ரஞ்சன்.
ரஞ்சன்.
தேவியா.
தேவிகா. ஓகே, தேவிகா அக்காவுக்கு தான் நாங்கள் வந்து இப்போ வீடு கட்டி கொடுக்கறதுக்காக வேண்டி அடிக்கல் நாட்ட போகின்றோம். அப்போ அண்ணா வந்து இப்போ மேசன். இப்போ வந்து ஜோதிலிங்கனோட வீட்டு பணிகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இந்த அந்த பக்கமாக இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அதையும் காட்டிக்கொள்ளுங்க. அப்போ இங்கேருந்து நாங்கள் இப்போ இந்த சீமந்து கலவைகள் எடுத்துட்டு இப்போ தேவிகா அக்காவுக்கு வீடு கட்டுறதுக்காக கல்லுகள் வந்து பறிவெட்டிருக்குது. இப்போ ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடியே நாங்கள் வீடு ஒன்று போட்டிருந்தோம். அக்கா வந்து இருக்கிற நிலைமையை பற்றி. ஒரு தோட்டத்துக்குள்ளே வந்து ஒரு தோட்ட தொழிலாளி ஒரு முதலாளி வந்து அக்காவுக்கு தங்குறதுக்காக ஒரு இடம் கொடுத்து அங்கே தான் வந்து இவங்க இருந்து கொண்டு வராங்க. இவங்களுடைய பிரதானமான தொழிலை வந்து இந்த தூண்டில எடுத்துட்டு ஒரு ஆறுக்கு போயிட்டு அங்கே வந்து மீன் பிடிச்சி அதில் வந்து கிடைக்கக்கூடியதை வந்து தான் சாப்பிட்டு கொண்டே வராங்க. இந்த அக்கா தான் எங்களை தொடர்பு கொண்டு இப்போ உதவிகளை கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் நாங்கள் நேரடியாக வந்து பார்வையிட்டிருந்தோம். பார்வையிட்டு இப்போ உதவி கேட்டு போட்டிருந்தோம். அப்போ அதை பார்த்துட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய சிவகுமார் தருணி அக்காவின்ற குடும்பம், அப்போ அவங்களுக்கு பிள்ளைகளும் இருக்குது மூன்று பேர், ஜெய்ஷாயினி, டக்ஷாயினி, ருக்ஷாயினி. இப்போ இவங்க எல்லாருக்குமே வந்து மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அதோட இந்த தருணிகா அக்கா வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ மறைந்து போன அவங்களுடைய அப்பா அம்மாவோட ஞாபகார்த்தமாக தான் இந்த சேவைகளை இந்த தொண்டுகளை செய்துட்டு வராங்க. அதாவது மகேஸ்வரன் சுகிர்தமலர் இவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய நாங்களும் எங்களுடைய மக்கள் நாயகன் உறவுகள் சார்பாக பிரார்த்திச்சு கொள்கின்றோம். அதோட வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த அக்காவுக்கு வந்து இப்போ வள வேண்டி கொடுத்துட்டோம் நாங்கள். இப்போ எப்படி சொல்கிற ஒரு ஒரு வாரங்களுக்கு முன்னாடி திடீரென்று நாங்கள் வந்து என்னக்கா எழுதியிருந்தோம், ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்து அக்காவுக்கு வந்து வள வாங்கியிருந்தோம். அப்போ வள வாங்கினதுக்கு பிறகு வீடையும் வந்து இப்போ அவங்களே கட்ட முன் வந்தது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்குது. அதை வந்து வெறும் வார்த்தைகளால் நன்றி என்று மட்டும் சொல்லிவிட முடியாது. என்று அவங்க செய்த சேவை வந்து அளப்பெரிய சேவை. ஒரு இருக்கிறதுக்கு சொந்த இடம் இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் இப்போ அலைஞ்சு திரியும் போது இவங்களுக்கான இடத்தை வந்து கொடுத்து இவங்களை வந்து அடுத்த கட்ட வாழ்க்கைக்கான நகர்வுக்காக வேண்டி உதவி செய்து மிச்சம் கோடான ஓடி நன்றிகள். இப்போ இந்த ஒரு சில மாதங்களுக்குள்ள, அதாவது ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதத்துக்குள்ள வந்து பார்த்துட்டீங்கன்னா இவங்களுடைய உதவி திட்டம் வந்து எப்படியும் இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய்க்கிட்ட உதவி திட்டங்கள் நம்முடைய மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய மக்களுக்காக வந்து சேர்ந்திருக்குது. தொடர்ச்சியான சேவைகளை செய்து கொண்டு வராங்க. அப்போ தருணி அக்காட அப்பா வந்து பார்த்துட்டீங்கன்னா, அதாவது மகேஸ்வரன் ஐயாவும் வந்து ஆரம்பத்தில் அதிபராக கடமையாற்றி கொண்டு அவரும் வந்து பல தொண்டுகளை செய்தவர். அந்த வகையில் இப்போ எப்படி சொல்ற, அந்த புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்ற அந்த ஒரு கேள்விதான். அப்படித்தான் என்ன சொன்னால் ஆரம்பத்தில் வந்து அந்த மகேஸ்வரன் ஐயா வந்து பல சேவைகளை வந்து செய்துட்டு வந்தவர். அப்போ அவர் விட்டு சென்ற சேவைகளை தானும் தொடரணும், நான் விட மாட்டேன், இவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அப்படின்ற நோக்கத்தோட இவங்க செய்துட்டு வராங்க. இவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். அதோட வந்து பார்த்துட்டீங்கன்னா சிவகுமார் அங்கிள் வந்து இப்போ எப்படி சொல்ற, இப்போ ஒரு நோய்வாய்ப்பட்டு இப்போ அவ்வளோ வண்டி இல்லை, இப்போ தெரிந்தானே வருத்தங்கள் வயசு போனால் அப்போ அங்களுக்கும் வந்து இப்போ வயசு போயிட்டுது. அப்போ அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஓய்வூதிய பணம் பென்ஷன் வந்து எடுத்து அவர் வந்து சேமித்து மக்களுக்காக வந்து செய்து வரார். அப்போ அவருக்கும் வந்து எந்த வித நோய் நொடியும் வராமல் இறைவன் பார்த்துக்கொள்ளணும், நாங்கள் இறைவனை பிரார்த்திச்சு கொள்ளணும். சரி, இப்போ நாங்கள் இப்போ கல் வைக்கிறதுக்காக அவனை எங்கே போக போகிறோம். இப்போ அக்காட மனநிலக்கா எப்படி அக்கா இருக்குது? இப்போ உங்களுக்கு இப்போ இந்த வீடு கட்டினா இப்போ உங்களுக்கு ஒரு வளவும் இல்லை, இடம் ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. இப்போ நாங்கள் இப்போ வளவு வேண்டி தந்தோம். அடுத்து இந்த வீடு கட்டுறதுக்காக வேண்டி கொண்டே கல் வைக்க போகிறோம். உங்களோட மனநிலை எப்படி இருக்குது?
சந்தோஷமா இருக்கு.
ஆ, இதை நீங்கள் எதிர்பார்த்துனீங்களா?
அவங்க இல்லை, நான் எதிர்பார்க்கல. ஆனா எனக்கு செந்தா எனக்கு செஞ்சாக நன்றியா, நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கணும்.
ம்
நான் வீடு வளவு இல்லாம அந்த தோட்டம் இந்த தோட்டம் ஆக்கள வீடு அலைஞ்சு திரிஞ்சேன். ஆனா நான் எப்படி எதிர்பார்க்கல இப்படி எனக்கு ஒரு உதவி கிட்டும்னு சொல்லி.
ஆ
நான் கடவுளா வேண்டிய ஒரு உதவியை ஐயா எடுத்திருக்காரு. சுகமா இருந்தாரு, நீ அவங்க நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
ஆ அதில் வந்து பார்த்துட்டீங்கன்னா இவங்க வந்து இப்போ வெளிப்படையாக வந்து இந்த வீடு கட்டுறது, வளவு வாங்கி கொடுக்குறது எல்லாம் வந்து செய்திருக்காங்க. இப்போ தனிப்பட்ட ரீதியாகவும் மறைமுகமாகவும் நிறைய உதவிகளை நிறைய சேவைகளை செய்திருக்காங்க செய்தவங்க என்னக்கா.
செய்கிறாங்க செய்கிறாங்க ஓ செய்தாங்க.
அப்போ அதையும் சொல்ல தானே வேணும்.
காசு அனுப்பி போன் வாங்கி தந்தாங்க இருபதாயிரம்.
ம்
பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு பத்தாயிரம் தந்தவங்க சேர்க்க சொல்லி சாப்பாட்டுக்கு மாசம் மாசம் போடுவோன்ட்டு இருக்காங்க.
ம் ஆ போடணும்.
ஓ
இப்போ பிள்ளை வந்து என்னம்மா இப்போ பாடசாலைக்கு போகிறவா சேர்த்தீங்கன்னு?
ஸ்கூலுக்கு சேர்த்துட்டேன். ஓ நேற்று கொண்டு விட்டு போட்டு வந்து பன்னெண்டரை நேற்று ஆளை கூட்டி வரக்குள்ள நீ திங்கக்கிழமை கொண்டு விடணும்.
ஆ ஆ என்னென்னு சொன்னாக்கா இப்போ உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் பிள்ளைய படிப்பை வந்து நீங்கள் இடைநிறுத்துறாங்க.
ஓ சேர்த்துட்டேன் நான்.
இப்போ என்ன இது வரைக்கும் நீங்கள் பிள்ளைய வந்து பள்ளிக்கு போக வச்சுட்டு இருந்தீங்க.
ஓ
இப்போ என்னண்டா இப்போ நீங்கள் வர்ற கஷ்டத்தை விடக்கா உங்களோட புள்ள கடுமையாகப்படும்.
ஓ காட்டன்.
ஏண்டா இப்போதைய ஜென்ரேஷனுக்கு உங்களால் வந்து முடியாமல் இருக்குது.
ஓ கண்டிப்பா.
இப்போ இனி வருங்காலங்களில் படிப்பு கல்வி தான் வந்து முக்கியம்.
ஓ சரி.
பக்கத்தில் வந்து அண்ணா வந்து ஒரு பாத்தி. அப்ப அண்ணா என்ன நினைக்கிறீங்க உங்க கேட்போம்.
என்ன கஷ்டப்பட்டு இருந்தாலும் பாடசாலைக்கு நம்ம அனுப்பணும் பிள்ளைகளை.
ம்
கட்டாயம் இலங்கையில் பாடசாலைக்கு அனுப்பாதது தண்டனைக்குரிய குற்றம். நீங்கள் கட்டாயம் ஐந்து வயது முடிய ஆறு வயசு ஆறுன்னு அரசாங்க பாடசாலை சேர்க்க வேணும். அதனால் கட்டாயம் பிள்ளையை கொண்டு சேர்த்து தொடர்ந்து கல்வியை கொடுக்கணும். இப்போ அரசாங்கம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, கொப்பி வேண்ட பேக் வேண்டில் ஷூ வேண்டில் உதவி செய்கிறாங்க கஷ்டப்பட்டவங்களை கொண்டு. அதே நேரம் இன்னும் இப்போ உதவி செய்ய ஆரம்பிச்சு அவங்களுக்கு நிறைய பேர் இன்னும் உதவிகள் செய்ய காத்திருக்கிறாங்க.
ம்
ஆகவே பிள்ளையின் கல்வியை எக்காலம் எக்காரணத்தை கொண்டும் தயவு செய்து நிறுத்திவிட வேண்டாம். இது எங்கள் நிறுவன சார்பிலும் இவர் சார்பில் இங்கே உள்ள அனைவரின் சார்பிலும் இதை பார்க்கின்ற ஒவ்வொருவர் சார்பிலும் நான் கேட்டுக்கொள்கிறேன் உங்கள்கிட்ட.
ம் அதான் எனக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பிள்ளைய வந்து படிப்பீங்க.
சேர்த்துட்டேன்.
ஓ
எல்லா சாமானும் வாங்கி கொடுத்தா கொண்டு விட்டு போயிட்டு வந்து வியாழக்கிழமை சேர்த்தனா, வியாழக்கிழமை இல்லை புத புதன்கிழமை சேர்த்தனா கொண்டு ஸ்கூலுக்கு, இந்த ஸ்கூலுக்கு சேர்த்தனா.
ஆ ம் ம் ஆ
இவங்க என்ன சொன்னா, நம்மளால எங்க நான் இந்த ஸ்கூல்ல சேர்த்தா எல்லாம் இன்னும் அடைவாங்கன்னு சொன்னாங்க.
ம்
அதிபர் சொன்னாரு, அதிபர் சொன்னாரு அது கட்டாதம்மா, உனக்கு வேற ஸ்கூல்ல கதைச்சி உனக்கு முடிவெடுத்தான்னு சொல்லி சிங்காரத்தோப்பு ஸ்கூல் அதுல சேர்த்துருக்காரு.
ம் ஆ ஆ இப்போ அடுத்ததாக என்னென்னு சொன்னால், இப்போ அவங்களோட அந்த கணவர் அந்த அண்ணா வந்து வாரவர் அவங்களுக்கு சப்போர்ட்
இல்ல வரல, அந்த பிரச்சனையோடய வரல. வர வைக்கிறோங்க நாங்க தான் சாப்பிட்டு சமைச்சு திங்கல வாரோம்.
ஆ ஆ தனியாக இருந்து கொண்டிருக்கீங்க.
ஓ இருந்து கொண்டிருக்கோம்.
இப்போ இன்றைய இன்றைக்கு சாப்பாடுலாம் சமைச்சிங்களா? ஓகேவா?
ஓ சோறு மாக்கி கீரை சுண்டலும் சாப்பிட்டோம்.
ஆ பிரச்சனை இல்லை. சரி, இப்போ அடுத்தது வந்து நான் ஜோதிலிங்க அண்ணன் ஒன்று இருக்கேன். அவரை வந்து நேற்றைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அண்ணாவோட வந்து கதைக்க வேண்டியது இல்லை. அவருக்கு வந்து எல்லாமே செய்து கொடுத்தாச்சு. அவருக்கு என்ன, அவர் இப்போ ராஜாமா இருக்கார். ஓகே.
ராஜநடை கம்பீர ராஜநடை ஜோதிலிங்கம்.
ஆ ஓ ஜோதிலிங்கம் அண்ணா பிரச்சனை இல்லை. நீங்கள் நம்முடைய உறவுகளுக்கு தான் மிச்சம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளணும். அடுத்த இப்போ அடுத்த வீடு இப்போ அண்ணா கண்டு கட்ட போகிறார். இப்போ அண்ணாட மனநிலை எப்படி நான் இருக்குது? இப்படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்களோட இடத்துல இருந்து பார்க்கும்போது?
எங்களோட இடத்துல இருந்து பார்க்கணுன்னா இப்படியான ஏழைகளுக்கு மிகவும் உதவி செய்கிற இவ்வளோ பணி, அதை நான் நல்ல மகிழ்ச்சியாக நினைக்கிறேன்.
ம்
ஆனால் இன்னும் எவ்வளோ ஏழைகள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கும் இதை நீங்கள் தேடி உதவிகளை செய்து கொடுப்பீங்கண்டா உங்களுக்கும் நல்ல மகிழ்ச்சி.
ம் ஓகேண்ணா. இப்போ கண்டிப்பாக நான் இப்படி தான் ஓடி ஓடி தான் செய்து கொண்டிருக்கேன். நாங்கள் வந்த தூரம் வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ சீலன் அண்ணா நானும் வந்த தூரம் எப்படியும் எழுபது கிலோமீட்டர் கிட்ட இருக்கும் வேணாண்ணா. அப்போ நாங்கள் அவ்வளோ தூரம் இருந்தோம்னா அவ்வளோ தூரம் வரைக்கும் நம்முடைய உறவுகளுக்காக வேண்டி எங்களால் முடிஞ்ச செய்து கொண்டிருக்கோம். கண்டிப்பாக இனியும் செய்வோம். அதில் வந்து பெல்ஜியத்தில் இருந்து கொண்டிருக்கிற ஜெஜீவன் அண்ணாவுக்கு வந்து thanks. என்னென்னு சொன்னால் அவரும் வந்து ஜீவ ஊற்று என்கின்ற அறக்கட்டளையூடாக பல தொண்டுகளை பல பணிகளை வந்து நடத்திட்டு வாரார். அவர்களுக்கு வந்து நன்றி. என்னென்னு சொன்னால் ஒரு குறைந்த செலவில் இப்போ எப்படி சொல்கிறது, பத்து லட்சம் ரூபா பெறுமதியான வீடு நாங்கள் கட்டப்புறமாக இருந்தால், பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தமாக இருந்தால் அவர் வந்து பார்த்துட்டீங்கன்னா அவர் அறக்கட்டளை ஊடாக ஒரு பதினொரு பதினோரு லட்சம் ரூபாடா இல்லை பன்னெண்டு லட்சம் ரூபாட பெறுமதியான வேலை திட்டங்களை வந்து செய்து செய்து கொள்வார். அதே மாதிரி மலேசியில ஊடகத்துக்கு கொண்டு இப்போ ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் இல்லை ரெண்டு ரெண்டரை லட்சம் தேவைப்படுவதாக இருந்தால் இல்லை ரெண்டு லட்சம் தேவைப்படுமாக இருந்தால் அவர் வந்து ஒரு ஒன்று ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்களை செய்து முடிப்பார். அப்படியான வேலைகளை செய்துட்டு வரார். அது மக்களுக்காக தான். இப்போ எங்கள் ஊடாக வந்து செய்கிற வேலைகளை நாங்கள் சொல்கிறோம். இப்போ மற்ற வேறு வேறு இடத்துல வந்து என்ன மாதிரி எங்களுக்கு தெரியாது. இப்போ எங்கள் ஊடாக வந்து செய்கின்ற வேலைகளுக்கு இந்த அண்ணா வந்து இப்படியான தொகை தான் வந்து எடுத்துக்கொண்டிருக்கா. ஒரு மனசில் ஊடத்துக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். அப்போ அண்ணாவினுடைய பணியும் தொடர வாழ்த்துக்கள் அண்ணா. அப்போ நம்ம விடத்தை நின்று பேசி கொண்டிருக்கிறத விட அங்கே போவோம், என்ன போய் கல்லை வைப்போம். அப்போ இப்படி இந்த பக்கமாக போகணும். போவோம் அண்ணா, போவோம் என்ன. சரி வாங்கக்கா போவோம். இப்போ வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்க பார்ப்பீங்க. இப்போ ஜோதிலிங்கம் அண்ணா வந்து இப்போ நடந்து வராரு. இப்போ கிரவல் கல், இப்போ வெயிலுக்குள்ள மணல் முள் அப்படின்ட்டு அண்ணாட இப்போ எப்படி சொல்ற காலை விட கைதான் வந்து பலமா இருக்குது. ஓ ஏதால போயா? ஆ பாருங்க அண்ணா வந்து வழிகாட்டுறாரு எங்களுக்கு. அப்போ அண்ணாட அந்த கால் கை எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து அந்த காய்ச்சி போட்டுது. அவருக்கு அந்த வலிகளே இல்லை. எப்படி எப்படி சொல்ற, இப்போ ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களாக வந்து இவரோட வாழ்க்கையை வந்து இப்படித்தான். என்னடா இப்போ அந்த கல்லை தூக்கிட்டு ஒரு ஆத்துக்குள்ள நடந்து போகணும் சில அண்ணா. இப்போ என்னடா கல் வந்து சரியான மாதிரி சுடும். என்ன கடும் வெயில் தானே. இப்போ கருங்கல்ல எப்படி சுடும்?
பிரச்சனை இல்லைப்பா, அது தூக்கிட்டு போவோம். இப்போ போகிற நம்ம ஆற்றுக்குள்ளெல்லாம் கடந்து போகணும்.
உண்மையில ஜோதிலிங்க அண்ணாக்காக நாங்கள் இங்கே உதவி செய்ய வந்தபடியினால தான் இந்த அக்கா அவங்களுக்கு தெரிய வந்தது.
ஓ தெரிய வந்ததோ?
ஆகவே இந்த கல்வங்களில் நடக்கிறதுக்கு பணி அனைத்துக்கும் முக்கிய காரணம் ஜோதிலிங்க அண்ணா தான்.
ஓ, ஜோதிலிங்கம் பண்ண ஒரு காரணம்.
அதனால கல்வங்களில் எங்களோட தலைவர் ஜோதிலிங்க அண்ணா தான். இங்கே நடக்கிற அனைத்து பணிக்கும் ஜோதிலிங்க அண்ணா தான் காரணமாயிருப்பாரு.
ஓ,
என்ன ஜோதிலிங்க அண்ணா, அப்படித்தானே? நிச்சயமாக.
அப்போ அதால போயிட்டு அப்படியே கல்லை தூக்கிட்டு போவோம் வேணா. ஓ, கல் வைக்கிறாங்களோ ஒரு கல்லை தூக்குனாயிரம் வைக்கிறாங்களோ அவங்க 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 கல்லை தூக்குங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து அந்த தென்னந்தோப்புகள் எல்லாம் வச்சிருக்காங்க. அப்போ இதுக்கு பக்கத்தில் நம்ம அந்தந்த வளையம் வந்து நாங்கள் வேண்டி கொடுத்துருக்கின்றோம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்திருக்கேன். அது வந்து கால் ஏக்கர்ண்ணா, ஏக்கரா கால் ஏக்கர் ரெண்டு லட்சம் ரூபா.
எவ்வளோ வருதாங்க?
இப்போ அந்த துவைக்குள்ள நான் இது வழி விசாரிச்சு நாங்கள் இந்த பக்கம் கிடைக்கல. அப்போ நீ என்ன செய்யற அவங்களுக்கு இப்போ இதை தாண்டி என்ன அங்கால பக்கம் அப்படியே ரெண்டு மூணு கிலோமீட்டர் கிட்ட போகணும் அந்த காட்டுக்குள்ளே.
ஆ
அப்போ அதை விட அவங்களுக்கு இது பெட்டர் தானே. பெரிய கல்லை தூக்காட்டி சின்ன சின்ன கல்லை தூக்கி எடுங்க. ஓ, தூக்கி எடுப்போம். ஜோதிலிங்க மண்ணாட கல்லை நான் தூக்குறேன். ரெண்டு கல்.
கடும் பெருசு வச்சுக்காரங்க.
ஆ, கல் சுடுது பார்த்தீங்களா? ஒரு இலையை வச்சு தூக்கிலாதா?
தொப்பின்.
அது எல்லா கல்லும் சுடுதுதான் அண்ணா. ஓ, பிரச்சனை இல்லை. அக்கா கல்லு தூக்கி உங்களோட கல்லை நான் தூக்கிட்டு வரேனே. சரி எடுங்க போ. நான் மூன்று கல்லு தூக்கிறேன். அக்கா நீங்கள் கல்லை போடுங்க, நான் தூக்கிட்டு வரேன். இல்லை இல்லை பிரச்சனை போடுங்க, நீங்கள் போடுங்க. இல்லை இல்லை உங்களுக்கு தூக்கிட்டு நான் நீங்கள் போடுங்க. பெரிய இல்லை அந்த இல்லை போட்டு விடுங்க. விளங்குங்களா?
ஒரு கிழங்கு எனக்கு ஃபுல்லா வத்திரும்.
ஆ
நாங்க இந்த ஒல்லிக்கிழங்கு பிடிங்கி சாப்பிட்டு போறோம்.
ஆ நல்லா இருக்குமா சாப்பாடு இல்லைன்னா?
சாப்பாடு சாப்பாடு கஷ்டம்னு சொன்னா நான் ஒல்லிக்கிழங்கு பிள்ளைகளை கூட்டி வந்து கிழங்கு பிடுங்கி அதை சீவி சாப்பிட்டு சாப்பிட்றோம் நாங்க.
ஆ ஆ அப்புறம் புளியும் காட்டுவீங்களா? அந்த கிழங்க பார்ப்போம்.
இப்ப தண்ணி
ஆ, தண்ணி இல்லாமல் இருக்கக்குள்ள.
ஃபுல்லா காஞ்சி போய் சும்மா வந்து கிடக்கு.
ஆ, அந்த டைம்ல முழுங்கலாம்.
அந்த டைம் ஃபுல்லா
ஆ, இல்லை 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 விடுங்க விடுங்க, நான் விடுறேன்.
அப்படி பிரச்சனை இல்லை. என்னண்ணா? இல்லை இல்லை, ஆ நிலைமை சுடுந்தான். வா, சரியான சுடுதுடா பால். வெயிலாட நல்ல என்னண்ணா அந்த மனம் சுடுற எவ்வளோ அப்பா மணலும் சுடுவது கல்லும் சுடுவது. கடலுக்கு போக மாட்டாங்களே. பா, இந்த நாகமரம் இல்லாட்டி சரிண்ணா வீடு எங்கால பக்கம்? எந்த முகப்பு எந்த பக்கம் எடுப்போம்? இஞ்சால பக்கம், கிழக்கு பக்கம் எடுப்பேனே.
தான் அப்படி அடுக்கிறவங்க நல்லா சூரிய ஒளி அப்படி காலை கிச்சன் எல்லாம் வர மாதிரி.
ஓ ஓ ஓ
என்ன வேணும்? அவர் தான் தெரியும் அந்த ஷேப் எப்படி கரெக்டாக நல்ல மாதிரி.
ஓ இப்படி இந்த இந்த வாட்டில் வெட்டிக்கலாம்ண்ணா. இப்படி வெட்டிங்கன்னா நம்ம கிழக்கு பக்கம் இப்படி ரெண்டு கல் வைக்கலாம். அப்படிதான். ஆ அக்கா வந்து இப்போ இதுக்குள்ள பயிரெல்லாம் நாட்டணும். இப்போ பயிர் நீங்கள் நாட்டுறீங்கன்னு சொல்லிக்கிங்களா?
பயிர் நாட்டு சொல்லி நான் நாட்டுவேன்.
ஆ என்ன வகையான பயிர் நாட்ட போறீங்க?
நான் கத்திரி போடுவேன், மயரி போடுவேன், அந்த இது என்ன கொச்சியல் போடுவேன், இது செங்கல்லரி பயிர் போட்டு பீக்க போடுவேன், நாடை போடுவேன், தோட்டத்துக்கு நாடை போட்டு காய்ச்சி கொஞ்சி
ம் ஆ ஓ பயிரெல்லாம் வந்து அக்காட்ட வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி சொல்றது, அதான் நல்லா பயிர் செய்யக்கூடிய ஆள் என்ற தோட்டத்தில் நான் வேலை செய்து என்ன சொன்னாங்க.
நான் போடுவேன். எனக்கு எல்லாம் தெரியும்.
மற்ற இதுக்குள்ள வந்து நீங்கள் இந்த மரக்கன்று எல்லாம் வந்து வைக்கணும், தென்னம்பிள்ளைகள், ஓ மாமரங்கள்.
நான் அப்படித்தானே மயரி மயரி கத்தரி தென்னம்பிள்ளைகள் எல்லாம் நான் வைப்பேன்.
ஓ ம்
எனக்கு அங்கேயும் நான் நாடன் நாட்டியெல்லாம் கொஞ்சம் நல்லா காய அஞ்சு மாதிரி அள்ளி நல்லா ஆஞ்சிட்டு போனவங்க.
ஆ இது பண்ணு.
ஓ ஒரு கிழமைக்கு இருக்க வந்து ஆஞ்சிட்டு போவாங்க.
ஆ அப்போ சரியா, நீங்கள் வந்து நாட்டுங்க, அப்போ நாங்கள் உங்கள்கிட்ட வந்து வாங்கிட்டு போமா?
ஆஞ்சிட்டு போவாங்க. நான் வித்திருக்கேன் இருநூறுவா போட்டு, பிரச்சனை இல்லை.
சரியா?
நான் வித்திருக்கேன் ஒரு காய் இருநூறுவா, பெரிய பெரிய காய் இருநூறு இருநூறு போட்டு.
ஆ ஓ ஆ
அந்த முன்னுக்கறி கடை, அந்த கடையெல்லாம் கொண்டு கொடுக்குறோம். தக்காளி மரங்கள் போட்டு கொஞ்சம் பயிர் செய்யணும்.
ம் சரி சரி.
கொத்தவரை, சின்ன கொத்தவரை
ஆ அடுத்தது மற்றது இப்போ உங்களுக்கு மாத சம்பளம் எவ்வளோக்கா கிடைக்குது அங்கே அவர் தராங்க?
அங்கே பத்தாயிரம் தான் தரும் ஒரு மாசத்துக்கு.
பதினாறு.
அப்போ அது மாதம் உடனே கொண்டு தர மாட்டாங்க.
ம்
மாதம் பத்தாகும் பதினஞ்சு ஆகும், சிலத்துல பதினெட்டு ஆகும், அப்படி கொண்டு தருவாங்க.
ம் ஆ அப்படி. ம் என்ன இப்போ இந்த வளவு
அதை நம்பித்தான் நான் அந்த கடையில் முன் கடையில் சாமான் எடுக்கிறேன். இந்த காசை ஓ இந்த காசை இந்த மாதம் வாங்கிட்டு அடுத்த மாதம் அப்படி கொடுக்குற மாதிரி.
சாமாடு அப்புறம் மாதம் முடி மாதம் மாதம் ஆ
அது காசு வாங்கி வாங்கிட்டு தான் சாமான்.
ஆ கிடைக்குது. ஆ அடுத்து என்ன சொல்லி இந்த வளவு வாங்கின அந்த அக்காவையும் வந்து நாங்கள் வர சொல்லியிருந்தோம், நாங்கள் இன்வைட் பண்ணி. அந்த அக்கா வந்து காணல, ரெண்டு ரெண்டு பார்த்துட்டு வந்து நாங்கள் வரல அவங்க. சரி பிரச்சனை இல்லை, இப்போ அந்த அக்கா வந்தாங்கன்னா சொல்லுங்க. சரி நாங்கள் வச்சுட்டு போயிட்டோம். அப்போ அடுத்த வரக்குள்ள கண்டிப்பாக வரட்டும். இந்த கோல் எடுத்து நாங்கள் தம்பிக்கு கூட்டி பாருன்னு சொன்னதுனால காணல.
நான் எப்பயும் வந்து இருந்துருவேன். இதுல பிள்ளைகளை கொண்டு வச்சுட்டு இருக்கே இல்லை. நம்ம நேற்று வந்து பார்த்தேன்னா இல்லை, நான் நேற்று வந்து பார்த்தேன்னா பூச்சி போயிருக்கு, பாம்பு தடம் இருந்தது.
ஓ இது பழைய கடும் பழைய ஆ
அதனாலதான் நான் பிள்ளைகளை கொண்டு வராமல் இல்லாட்டி நான் எப்பயோ வந்திருப்பேன் இந்த வீட்டுக்கு.
ஆமாக்கா. என்னென்னு சொன்னால் இப்போ இது வரைக்கும் இப்போ அதுக்குள்ள இருக்கல தானே ஆகல். இப்போ அதனால வந்து உள்ள உள்ள இருக்கிற கஷ்டம்.
நான் நேற்று வந்து நான் முந்தினத்து வந்து பார்த்தல வந்து பார்த்தா போனா பாம்பு போயிருந்து, ரெண்டு பாம்பு போயிருந்தது.
ஆ ஒரு கல்லை வச்சுட்டு பார்ப்போம் ஒரு எப்படி இருக்குன்னு.
அதுதான் நான் இந்த வீட்டுக்கு அதான் இந்த வீட்டுக்கு நான் வராமல் இந்த காரில் எல்லாம் நான் எப்பயோ வந்திருப்பேன். மற்ற அர்த்தமாக இருந்தா நான் எப்பயோ வந்திருப்பேன்.
ஆ இங்கே வந்து இந்த மட்டை.
ரெண்டா அங்கே அங்கே இருந்து பிள்ளைய கொண்டு வர கஷ்டம் ஸ்கூலுக்கு. எனக்கு இதுன்னு சொன்னா லேசி.
ஆ
நான் ஒரு நாளும் கொண்டு அங்கே இருந்தா கொண்டு விட்டு போட்டு போகிறேன்.
மற்ற என்னென்னு சொன்னால் இப்போ இந்த குடியில வந்து நீங்கள் பிரிக்க தேவையில்லை. இப்போ இந்த வீடு கட்டினாலும் குடியில பிரிக்க தேவையில்லை. இப்போ நீங்கள் உங்களோட அந்த சமையல் தேவைகளுக்கு மற்ற வேறு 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 உங்களோட பழைய பொருட்களை வைக்கிறதுக்கெல்லாம் அது பயன்படும்.
வேறு ஆ வேறு மட்டையை வாங்கி கட்டி போ. ஆ ஆ
இப்போ சில நேரங்களில் இப்போ அதை வச்சு நம்ம ஒரு கோழி வளர்ப்பு செய்யறதுனாலும் செய்யலாம்.
செய்யலாம். ஆ
அப்படி அப்போ அதுலேருந்து அதை வந்து பிரிச்சுட்டாங்க. சரியாக்கா நீங்கள்?
இல்லை, நான் பிரிக்க மாட்டேன்.
ஆ ஆ அப்போ சரி அண்ணா, அப்போ கல்ல வைப்பேனே.
மட்டையை வாங்கி கட்டி விட்டா சரி. மட்டையை வாங்கி.
சரி, செய்து வச்சிருக்கு.
ம் சரி அக்கா, நீங்கள் வாங்கி வேஸ்ட்டா கல்ல. வாங்க. உண்மையிலேயே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. எங்களோட மூன்றாவது வீடு இப்போ அடிக்கல் நாட்டு விழா. மேலே நம்முடைய உறவுகளுக்கு தான் கோடான கோடி நன்றிகள். அதோட கைதட்டுங்க எல்லாரும். ஓகே ஜோதிலிங்க நான்.
வாங்கி வாங்கி உங்களுக்கு.
ஆ ஓகே, வாழ்த்துக்கள். என்னுடைய மக்கள் நாய் உறவுகள் சார்பாகவும் சிவகுமார் மாமா, தருணி அக்கா குடும்பம் சார்பாக நான் என்ன கல்ல வைக்கேன் நல்லபடியாக.
சீலண்ணா அதில் ஒரு மில்லியன் ரூபா பெறுமதியான வீடை வந்து கட்ட போகின்றோம். மூன்றாவது வீடு. அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. எனக்கு வார்த்தையிலால எப்படி சொல்றதே தெரியல எனக்கு தான். அண்ணா வாங்கி கல் வாங்கி அண்ணா வாங்கி. சரி ஓகே, நல்லபடியாக கல்லெல்லாம் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அவ நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இப்போ மூன்றாவது வீடு, ஒரு மில்லியன் ரூபா பெறுமதியான வீடு. அவ அக்காவுக்கும் சந்தோஷம் தான் எனக்கா?
சந்தோஷம், மனமாற நன்றி. எனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி. நான் மனமாற நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஏன்டா நான் அங்க தெரிஞ்சு இங்க தெரிஞ்ச பிள்ளைகள நாளைக்கு குழம்பு இன்றைக்கு குழம்புன்னு சொல்லி சொல்லி இப்படி தாக்கள் இருந்தவங்க.
ம்
ஆனா எனக்கு நான் நினைக்கல இப்படி செய்ய நான் உதவி வருமாண்டு. இப்படி எனக்கு உதவி தந்தவங்களை மனமாற நான் சந்தோஷமா நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
சரி ஓகே. அப்படியே வந்து அந்த குடியிருக்க பார்த்துட்டு வருமாக்கா? நாங்கள் பார்த்துட்டு என்னம்மா நிலைமையில இருக்குன்னா, முன்னாடி நாங்கள் அந்த வளவு வேண்டும் போதும் உள்ளே போயிட்டு காட்டல, அவ உள்ளே போயிட்டு காட்டுறோம். இந்த வளவுக்குள்ள பாருங்க, ஒரு முந்திலிய மரமும் அங்கால பக்கம் ஒரு நாக மரமும் இந்த பக்கம் ஒரு நாக மரம் நிற்கிது. அப்போ சின்ன சின்ன தென்னம் கன்றுகள் வந்து ஒரு ஏழு தென்னங்கன்றுகளுக்கிட்ட நிற்கிது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு முள்ள இருக்கு.
காலையிலேருந்து கூட்டி போட்டு
ஆ காலையில் வந்து கூட்டின்னு வந்தீங்களா? உள்ளே போகிறதுக்கும் பயமா இருக்குது.
இல்ல பூச்சி வெட்டாடி இருந்தது காலையெல்லாம் வந்து கூட்டி துப்புராக்கினா.
ஆ என்னென்னு சொன்னப்ப
அது இந்த மட்டையில தகரத்தால பயம் இல்லை, மட்டையில கொஞ்சம் பயம்.
ஆ ஒன்றும் தெரியாது, குனிஞ்சு அணிக்கணும்.
மட்டைக்குள்ள இருந்தாலும் தெரியாது. ஆ.
இப்போ நிமிந்து நிற்கல, அது ஃபுல்லாக வந்து நிமிந்து நடக்கல, குனிஞ்சா நடக்கணும். அந்த நடு அந்த மோட்டுக்கு நேரே வந்து நின்றோம்டா தலையில் அடிக்காமல் இருக்கும். பாருங்க பிரச்சனை. ஆனால் குடில் கீழே பிரச்சனை இல்லைக்கா, நல்லா இருக்கும் தகரம் எல்லாம்.
கீழே நல்லா மண்ணை கொட்டி எடுத்தா நல்லா இருக்கும். இந்த மட்டையில் தானே இல்லாட்டி நான் எப்பயோ வந்து இதுல இருந்திருப்பேன்.
ஓ அதான் இந்த மட்டையை மட்டும் நினைக்கிறதா சரின்னு.
மண்டைக்குள்ள இருந்தா எங்கட மூத்த பிள்ளை சொல்லுவாங்க, என் ரெண்டா அப்படி சொல்லு கேட்கல, கட்டு மோசம்.
ஆ
அதுக்கு அப்படியே இப்போ கொண்டு போய் வச்சிருக்கீல அதுல
ஆ மட்டை வாங்குறேன்னு சொன்னாக்கா எவ்வளோக்கா மட்டை?
மட்டை இலட்சம் மட்டும் முப்பது ரூபா போகுது ஒரு கிடு.
ஆ ஒரு மட்டை
முப்பது ரூபா போகுது இலட்சம் மட்டும்.
ஜோடி.
ஓ ஒரு ஜோடி.
ஆ ஜோடி மட்டை. ஆ ஆ சரிக்கா, பிரச்சனை இல்லை. என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு வீடு கட்டுப்பட போதானே, எப்படியும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்குள்ளக்கா முடிஞ்சிடும்.
சரி, அது வரைக்கும் நான் அதுல இருந்து அங்கே இருந்துருந்தேன்.
அப்போ நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வந்து நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை, நீங்கள் அங்கே இருங்க. பிறகு வந்து நீங்கள் இதை வந்து வேற ஒரு தேவைக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க.
ஓ இது மட்டையை மேய்ஞ்சி சமைக்கிறதுகளுக்கு இப்படி எடுக்கலாம்.
ஓ ஆ சரி, ஓகே. அப்போ நாங்கள் அப்படியே அந்த பக்கம் போயிட்டு நின்று பேசுகிறேன்னு சொன்னால் நம்மளோட பொடியன் கேமராமேன் வந்து அவரும் வந்து வாட்டை காட்டி விட்டு வந்துட்டார். கீழே நிற்கலாம் வரைக்கும் அவ்வளோ சூடாக இருக்குது.
சூடு சரியான சூடு மண்.
அது எப்படி சொல்கிறேன், அப்படி போவோம் நம்ம. எல்லாம் மணல் தானே, சுடு மணல்.
ஓ சரியான சூடு.
ஓ போவோம் அந்த பக்கமா. சரி, இந்த முள்ளு கிடந்த காலில் ஏறுது முள்ளும் காரமுள்ள கஞ்சல பக்கம் ஃபுல்லாக கிடக்குறேன்னு உங்களால் தூக்கி எறிஞ்சிடுங்க.
ஓ காரம். ஓ அதான் அவர் அவர் தான் எல்லாம் கூட்டி வரது.
ஆ இல்லைங்க எப்படின்னா
அந்த பக்கெட்டு இந்த பொலித்தீன் இருக்குதானே, கிலோ வந்து எழுநூறுவா.
ஆ
அதில் முப்பது பக்கெட் இருக்கு.
ஆ
அந்த கருத்த பொலித்தீன் ஒரு அடி.
ஆ
அதில் வந்து இவங்க வாங்கி எடுத்தாங்கடா கத்தரி கொச்சி அப்படியான கண்டு நாட்டி பயிர் செய்ய
ஆ வெறும் பொழுதினை வாங்கி நம்ம அதுக்குள்ளே ஃபயர் வைக்கலாம்.
பயிர் வைக்கலாம். மண் போட்டு அதுக்குள்ள மாட்டெரு போட்டு பொலித்தீன் வந்து நம்மளை இங்க கும்புருமுல வாழைச்சனைக்கு போகிற அந்த மெயின் ஓரத்தில் இருக்கு ஒரு கடையில்
எங்கண்ணா இருக்கு அந்த பொழுத்தின்? ஆ ஓ ஆ இங்கே வந்து அந்த சோலார் லைட் ஹெல்மெட்டு, இப்போ சோலார் அந்த வாட்டர் பம்ப் எல்லாம் இருக்காண்ணா, வாங்கலாமா? சோலார் வாட்டர் பம்ப் எவ்வளோ வரும்?
மோ இருக்கு, வாங்கலாம். சோலார் வந்து அம்பி வந்து அது சோலார் இப்போ எண் எண்பதாயிரம் ரூபாய்க்கும் இருக்கு.
ஆ சோ இப்போ சோலாரில் இப்போ இந்த இடத்த நாம இப்போ வாட்டர் பம்ப் நம்ம வச்சோம்னு சொன்னால் அது வந்து தண்ணி வரக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம். ஓ
அப்போ உங்களுக்கு இருந்தால் கொஞ்சம் எனக்கு தொடர்புட தருவீங்களாண்ணா? எங்கே இருக்கேன்
தொடர் எடுத்தண்டா ஓட்டமாடி தான் போய் விசாரிக்கணும்.
ஓட்டமாடி போகணுன்னு.
என்னடா நம்ம ஆட்கள் அநேகமாக அதில் பெரும்பாலும் நாடுற இல்லை.
ஓ
நான் விசாரிச்சுட்டு அப்படி என்றா உங்களுக்கு நாளைக்கு சொல்லுவேன்.
ஓ விசாரிச்சு போட்டு சொல்லுங்க. சரி அண்ணா. இப்போ ஜெஜீவன் அண்ணாட்ட சொன்னாலும் அவர் ரெண்டு சொல்லுவார்.
சரி சரி சரி.
சரியா? சரி, நான் இப்போ போவோம் என்ன.
ம் சோ போகலாம்.
வாங்க அண்ணா. சரிங்க அண்ணா.
என்னடா இப்போ அதெல்லாம் இங்கே பூட்டினா ஐயா பாதுகாவல் இல்லை.
ம் இல்லை, இந்த அக்கா வந்து இங்கே இருப்பாங்க அண்ணே.
தண்ணி அடிப்பாங்களா?
ஓ இந்த இடத்துல இருப்பாங்க. இதுக்கு பின்னால் அங்கால பக்கம் தானே அந்த அக்கா இருந்தவங்க.
கூடியா இங்கே தண்ணி அடிப்பாங்களா?
ஓ ஓ நீங்க அப்படி கேட்கீங்க. இப்போ இதுக்கே நீங்க இப்படி ஆச்சரியப்படுறீங்கன்னா அந்த அக்கா இருந்த இடம் எங்கணுமா? இவ்வளவு நடந்து போனோம்னா இப்படி ரெண்டு கிலோமீட்டர் போகணும் காடு. அதான் அந்த வீடியோ பார்க்கக்குள்ள தெரியாது இந்த எப்படி அந்த உணர்வு வந்து நேரடியாக வரும்போது தான் வழி விளங்கும்.
என்ன கஷ்டம் அப்பா.
ஓ அப்ப ஜோதிச்சு பாருங்க. இப்ப நீங்க இந்த இடத்துக்கு நீங்க எப்படி சொல்றீங்கன்னா அப்ப உள்ள போனீங்கன்னா இப்படி இருக்கும்.
ஒரு சில பெண்களண்டா இருக்க மாட்டாங்க.
ஓ
இவங்க ஒரு துணிவான பொண் பொண்ணாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க வேலை விட கூட முயற்சி எடுத்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க.
ஓ அதான் அதான் சொல்லிக்க வேணாம் இந்த அந்த பயிர்களை நாட்ட சொல்லி.
முயற்சி. ஓ ஓ இப்போ இவங்க வந்து படத்தை இருக்காங்களண்டா அடுத்தடுத்த வளவுக்காராக்களும் படத்தை வருவாங்க.
ம் ஓ ஓ
வந்தா உதவியா போயிட்டு. ஆனா இப்போ ஒரு ஆள் வந்து இருப்பாங்களண்டா நானும் போய் இருப்பேன்ன்றது ஒரு சில பேர் சொல்லி கொண்டு இருப்பாங்க.
ஓ ஆ அப்படியோ.
ஓ
ஒரு ஒரு ஆள் வேற ஒரு ஆள் வாரத்தை பார்த்து இன்னொரு ஆள் வருவாங்க.
வருவாங்க, உதவியா போயிட்டு.
அப்படி மாறி மாறி. ஓ ஓ
நாம் இந்த தங்கச்சிக்கு நீங்கள் இப்படி ஒரு பணி ஒன்று செய்து கொடுத்த ஆக நல்ல.
சரி அண்ணா, ஓகே. அப்போ நாங்கள் வாரோம் போயிட்டு.
சரி.
சரியாக போயிட்டு வாரோம். நீங்கண்ணா வரட்டா? மீண்டும் சந்திப்போம். என்ன சந்திப்போம்.
சந்திப்போம். ஓ ஓ
எல்லாரும் சந்தோஷமா இருப்போம்.
சந்தோஷமான சந்தோஷமான தேதி நமக்கு நம்ம போவோம்.
ஆ ஆ ஆ போ.
ஓ.
அப்போ அக்கா நாங்கள் போயிட்டு வரோம் என்ன? சரியா? வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நன்றி தெரிவிச்சுக்கோ.
சரி சரி, ஓகேக்கா.
சந்தோஷம், எனக்கு மனமாற சந்தோஷம்.
ம்
ஆனா நான் இப்படி நினைக்கல, எனக்கு இப்படி ஒரு திட்டம் வரும், நான் என் புள்ளைய எப்படி சந்தோஷமா வச்சிருப்பேன்னு சொல்லி நினைக்கல.
ம்
ஆனா சந்தோஷம், எனக்கு நன்றி, மனமாற நன்றி.
கையில் எங்க முடிஞ்சு விடுங்கக்கா. சரி சீலண்ணா, அப்போ போவோம், மலிக்கிடுவோம் என்ன? ஆ அவ சந்திப்போம் மீண்டும்.
ஓகே, சந்திப்போம்.
ஆ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். ஏதாவது உறவுகளோட பேர் சொல்ல மறத்திருந்தா ம மறத்திருந்தான்னு இப்போ தவறுதலாக விடப்பட்டிருந்தான்னு சொல்லிட்டேன் எல்லாரையும். அப்போ நம்முடைய மக்கள் உறவுகள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். இந்த அக்காவுக்கு உதவி கிடைக்க ஆதரவு வழங்கி அனைவருக்குமே நன்றிகள். முக்கியமாக வந்து சிவகுமார் தருணி அக்கா ஃபேமிலிக்கும், அடுத்து மகேஸ்வரன் சுகிர்த மலர் அந்த ஐயா அவங்க அந்த அம்மம்மா அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும் என்று நாங்கள் இந்த வீடியோவிலே வேண்டிக் கொள்கின்றோம். அப்போ இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய். பார்வையில சின்ன சின்ன குட்டி குட்டி மீன்கள் எல்லாம் வந்து ஓடிக்கொண்டு இது வீடியோவில் உங்களுக்கு விளங்குமான்னு தெரியல. பாப்பம் வந்து பாருங்க, இந்த அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஒரு ஒரு சில இடத்த வந்து இந்த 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 இது வரைக்கும் இருக்குது. ஒரு சில இடத்த இந்த இது வரைக்கும் இருக்குது. இந்த முழங்கால கொஞ்சம் குறைய விட விட வரைக்கும் இருக்குது. இந்த ஐயா நடந்து வராரு. ஐயா எங்க அப்ரேல்?
வாரம் கக்கிசி போச்சு.
ஆ மலேசியா மலங்களுக்கு அப்ரேல்.
என்ன
ஏ உங்களுக்கு கக்கூஸ் இல்லையா?
கக்கிசினா அதுக்குள்ள ஓடல போரில்.
ஏ ஆ சரி சரியா. ஆ ஓ தண்ணி வச்சுனா நான் போகலானே. பார்த்தீங்களா? இப்போ நம்ம எதிர்ச்சி நடந்து வந்து நாம ஒரு ஐயா வந்து நான் மலம் கழிக்கிறதுக்காக வேண்டி அந்த பக்கமாக போகிறார். இப்போ இதே மாதிரி தான் இந்த ஜோதிலிங்க நட வாழ்க்கை. இல்லை இந்த இடத்த கொஞ்சம் டாப் மாதிரி இந்த இந்த இடத்த இந்த இது வரைக்கும் இருக்கு. காலால் கிண்டி எடுத்துவாங்க. கீழே மணலா களியா? கையாலையும் எடுக்கல மாதிரி, கையாலையும் எடுக்கல. மணல் தானே, மணல் தானே, மணல். காலால் கிண்டி எடுத்துனா தண்ணி வத்துனா அந்த அக்கா சொல்றாங்க ஒல்லி கிழங்கா, ஒல்லி கிழங்கா வச்சு சாப்பிட்றாங்களாம். ஒல்லி கிழங்குன்னு என்னவங்க? ஓ ஒல்லி கிழங்கு தண்ணி வத்துன்னு இருக்கிற சாப்பாடு இல்லாட்டி இந்த கிழங்கு தான் நம்ம ஒல்லிங்கா வச்சு சாப்பிட்றோம். சரி, ஓகே, பாய்.